ரீல்ஸில் நான் பார்த்தேன், அருமையாக இருந்தது. அப்போது இது மாதிரி இந்த குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்ன சொல்லலாம், ஒரு ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தான் அவருடைய கேரக்டர், ஒரு ஜாதகனுடைய கேரக்டர். நமக்கு ஜாதகத்தில் லக்னத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது காலையில் 5:30 மணிக்கோ சாயங்காலம் 4:30 மணிக்கோன்னு எங்கள் அம்மா சொல்லுச்சு அப்படிமா சிலர். இப்போ கூட பரவாயில்ல சார், கரெக்டாக எடுத்துட்றாங்க, டயத்தை க்ளீனாக வச்சிட்றாங்க, ஏன்னா அவேர்னஸ் வந்துருச்சு. நான் என்னுடைய பிறந்த காலங்களில் என் கூட விளாண்ட பசங்களுக்கெல்லாம் வந்து கேட்டோம்னா, எப்பம்மா பிறந்தான் தம்பி அப்படின்னாக்க, இந்த பாரப்பட்டி சினிமா கோட்டையில் ரெண்டாவது ஆட்டம் சினிமா போட்டு இன்ட்ரோல் விடுவான் பாரு, அந்த டைமில் அந்த மியூசிக் போடையில் தான் பிறந்தான். அந்த சினிமா கோட்டையே இல்லை, சரியா? அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? இது மாதிரி சிக்கல்கள் வரையில் என்ன பண்ணணும்னா, லக்னம் இல்லாமல் நம்ம பலன் எடுக்க தெரியணும். லக்னம் இல்லாமல் எப்படி அப்பா பலன் எடுக்கிறது? சிம்பிளாக பாருங்கள். நீங்கள் ஒருத்தர் ஒரு ஜாதகம் கொண்டு வந்து கையில் கொடுப்பாரு, அவர் என்ன கேட்க போகிறாரு ஏது கேட்க போகிறாருன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. என்ன ஓரை நடக்குதுன்னு பாருங்களேன். அந்த ஓரை நாதன் வந்து எந்த அந்த கடத்தில் லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்காருன்னு பாருங்க. அதை தவிர வேறு கேள்விக்கு போக மாட்டான் சார். போனான்னா திருப்பி அங்கேயே வந்துடுவான், சரியா? மறுபடியும் அங்கேயே வந்துடுவான். அப்போது ஒரு ஒருத்தரும் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டைலில் பலன் சொல்லிக்கிட்டே இருப்போம். நமக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அடேங்கப்பா, நியூமராலஜி படித்தா நல்லா இருக்கும் போல இருக்குது, வாஸ்து படித்தா நல்லா இருக்கும் போல இருக்குது, இது படித்தா நல்லா இருக்கும். ஆக்சுவலி வாஸ்து அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். காக்கையர் சிற்பம்னு ஒரு நூல் இருக்குது. இந்த காக்கையர் சிற்பத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதாவது மொத்த நீளத்தையும் மொத்த அகலத்தையும் அடிக்கணக்கும் இன்ச்சஸும் குறையாமல் கையில் கொடுத்துட்டா போதும். வீட்டை வந்து ஜோசியர் பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. எது மொத்த அடிக்கணக்கு நீள கிழமையிலையும் தெற்கோடத்துக்குலையும் கொடுத்துட்டா அதை வச்சு 18 பொருத்தம் போடுவாங்க. வாஸ்துக்காரர் இங்கே இருக்கார், 18 பொருத்தம் போடுவாங்க. இந்த 18 பொருத்தம் போட்டுட்டு அந்த பொருத்தத்தை படிச்சுக்கிட்டே வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, வாரிசு எப்படி இருக்கும், வாரிசு இருக்கா இல்லையா, அந்த வீடு நிற்குமா நிற்காதா, அந்த குடும்பத்தில் வந்து குடும்பம் நடத்துகிறாங்களா குஸ்தி நடத்துகிறாங்களா, அத்தனை டீட்டெயிலும் வருது சார். சரியா? இப்போது நம்ம இந்த வாஸ்து அப்படிங்கிறத வந்து படிச்சிட்றோம் அப்படின்னாக்கா, இப்போ நான் இதை சொன்னேன்ல உடனே சரி அதையும் தான் படித்து பார்ப்போம் நம்ம அப்படின்ற மாதிரி. நமக்கு புளிக்குழம்பு தான் ஒழுங்காக வைக்க தெரியும் இல்லையா? ஒழுங்காக அதையே வச்சுக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு நான் பிரியாணி ஓடுறேன்னு போகக்கூடாது இல்லையா? அது பிரியாணி வந்து பெரிய ஆணியாக போய் மாறி நின்றுக்கிறேன். அப்போ ஒருத்தருக்கு வாஸ்து வரும், ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் வரும், ஒருத்தருக்கு பிரசன்னம் வரும், ஒருத்தருக்கு வெத்தலை பிரசன்னமே வரும், ஒருத்தருக்கு வந்து சும்மா கடியார பிரசன்னமே வரும். அப்போ நமக்கான ஃபீல்டு எது அப்படிங்கிறத பார்த்து பிடிச்சி அந்த இடத்துல நின்றுக்கணும். அதுதான் வந்து இந்த ஜோதிடத்தில் திறமை. இதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் பாருங்கள், சுற்றிக்கிட்டே இருப்போம் நம்ம வாட்டுக்கு. இதில் இருக்கா, அதில் இருக்கா, அந்த புஸ்தகத்தில் இருக்கா, அந்த புஸ்தகத்தில். இப்போ நான் வந்து நிற்கிறேன் இல்லையா, ஒரு 2 பாட்டு பாடினேன்னு வைங்களேன், சே பாட்டு படித்தோம்னு வையேன் பயங்கரமாக ஜோசியம் வரும் போல இருக்கியா, அப்போ நம்ம உட்காந்து பாட்டை படிச்சிருவோம் அப்படின்னம்னாக்க நிஜமா சொல்றேன், பாட்டை நம்ம வாசிக்கிறதே சிரமம். அதாவது குமாரசுவாமியம்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. ஜோதிடத்துக்கு அரிச்சுவடியும் அதான், பிஹெச்டியும் அதான். அதாவது முருகப்பெருமான் அகஸ்தியருக்கு உபதேசம் பண்ண குமாரசுவாமியம் அப்படின்னு பேரு. அந்த குமாரசாமியத்துல தான் இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு பாடல் வரும், நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. குமாரசாமியமே நடுவில் போட்டாவோட வருது, கேமராவை தூக்கிட்டு. அதாவது எள்ளுன்னா எண்ணெயா நின்னா பரவாயில்ல, நேராக வடையாவே நிற்கிறார் ஐயா. சரி, அதாவது இப்போ பாருங்க, குமாரசாமியத்தில் ஒரு பாடல். அவமிலர் கேந்திரமும் மற்றொரு ஜெயமுமாகி அயக்கோன் ஒன்றாக இரண்டுச்ச முறில் அரசன் தவமுற பொன்னொன்று நின்றார் தனிக்கவி 10 நிச்சய தவனுடிர் கேந்திர 4 கிரகம் தனிக்கில் நவம் உதயம் பவம் வெகுவேர் நன்னில் அவைக்குடையோர் நவம் உதயமாகிர் நடிர் மகர துச்சத்துவர்கள் விற்கோன் நினுதயத்தில் கூடியிருக்கின் எப்போதும் தனவான் என்று இயம்புவது இப்புவியே. இவ்வளவுதான் கிடக்கும். விளக்கம் தெரிஞ்சா நான் பாடல் சொல்ல மாட்டேனே. அதாவது அவமிலர் கேந்திரமும் மற்றொரு உபஜயமுமாகி, அவமிலர்னா நல்ல கிரகங்கள் வந்து கேந்திரத்தில் நிற்கணும், திரிகோணத்தில் நிற்கணும், மற்றவங்கெல்லாம் உபஜயஸ்தானத்தில் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான பாடல் அது. இதில் என்னன்னா, வேர்வை சிந்த உழைக்கிறதும்பாங்கல்ல, இதான் வேர்வை சிந்த உழைக்கிறது, பார்த்துக்குங்க. சரி, அதே மாதிரி அந்த பாடல், இந்த பாடல் இருக்கு இல்லையா, இதை வந்து அசை பிரித்து படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம். அந்த இந்த நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பிரித்து படிக்கணும். அதை படிச்சுட்டு அதில் ஜோதிடத்தில் வந்து நம்ம அர்த்தம் பண்ணணும். படிக்கிறது தமிழ், ஆனால் ஜோதிடத்தில் அர்த்தம் பண்ணணும். அதனால் ஒருத்தருக்கு பாடல் வருது, அதனால் எல்லாரும் பாடலில் தான் சொல்லணும்னு ஒன்றும் கிடையாது. நம்ம பாடல் இல்லாமலும் சொல்லலாம் இல்லையா? அப்போ பாடல் வரணும்னா எப்படி இருக்கணும்? சனியலாதருவர் தானுமே கூடி புனிதராய் இருக்க புலவனாய் கவிதை இனிதன உரைத்த எண்டு செய்யுங்க மனுட நீதி மன்னன் ஆகுவானே. சனி இல்லாமல் 6 பேர் சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி புதன் வலுத்திருந்தா கவி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புதன் வலுத்திருந்தா தான் ஜோதிடராகவும் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் புதனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஜோசியர் எல்லாத்துக்குமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்க, புதன் கொஞ்சம் வீக்காக இருக்கும், ஆனாலும் ஜோசியராக இருப்பாங்க. அவங்க எப்படி ஜோசியர் தெரியுமா? கணக்கு போடுறதுல தான் சிக்கல். அதாவது ராசி, நவாம்சம், திரேக்கானம் அந்த மாதிரி வர்க்க சக்கரம்லாம் நமக்கு வராதியா. நம்ம கட்டம் போட்டு லான்னு எழுதிட்டோம்னா நான் பாட்டுக்கு பலன் சொல்ல ஆரம்பிச்சிருவேன் அப்படின்றவாங்க. சரியா? அது யாரு? அவங்களுக்கு புதன் ஸ்ட்ராங்கு கம்மின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு புதன் நல்லா வெயிட்டாக உட்காந்துருப்பாரு. என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஆமாம், பக்கம் பக்கமாக எழுதியான் கணக்கு, அவன் பாட்டுக்க வாய்ப்பாடு எழுதுன மாதிரி. ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்துட்டு போயிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு வீட்டு பாடம் கொடுத்த மாதிரி அவருக்கு, அவர் பாட்டுக்கு உட்காந்து எழுது எழுதுன்னு எழுதிடுவார். இப்போ ஒரு சிலர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு போய் கையில் கொடுத்ததும் அப்படியே விரிச்சதான் அவங்க பாட்டுக்கு பலன் சொல்லுவாங்க. சில அந்த காலத்துல எல்லாம் ஜாதகத்தை கையில் வாங்கினதுமே நல்லா இருக்கும்ப்பா, உனக்கு என்ன வீடு கட்டணும்னு வந்தியா, சருத்தாண்டா கட்டலாம்டா போடான்னு சிம்பிளாக முடிச்சிருவான். எப்படியா சொன்னேன் அப்படின்னாக்கா, ஒன்றும் இல்லை, அந்த நோட்டுக்கு சிவப்பு கலர் அட்டை கொடுத்து வந்தேன், அதனால செவ்வாயத்தான் கேட்பான்னு நினச்சிட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டுவாங்க.
சரியா? நிமித்தம் பட்டுன்னு அடிச்சு எறிஞ்சிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம அதாவது மற்ற முறையில் நான் தப்பாலாம் சொல்லலை. இந்த கேபிலெல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். உபநட்சத்திராதிபதி, உப உபநட்சத்திராதிபதி, உப உப உபநட்சத்திராதிபதி அப்படின்னாக்க நம்ம இப்படியே தாண்டி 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 போய் 4-5 கட்டடம் தாண்டி போயிடுவோம் இல்லையா? அப்போ நம்ம பலன் எடுக்கிறதுக்கு திருப்பி அதே இடத்துக்கு வரணும்ல, திரும்ப வர்றதுக்கு சிலருக்கு வழி தெரியாது. அப்போ அந்த பலன் எடுக்கிறதுக்கு கிறங்கி கிருகலுக்கு போயிடுவாங்க. அப்படியும் உண்டு. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம நண்பர்கள்லேயே ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தா நான் அதை கருத மாட்டேன், நான் தனியாக கணிச்சு எழுதுவேன், அதில் ராசியை போட்டு நவாம்சத்தை போட்டு பாதசாரத்தை போட்டு தசாபுத்தியை போட்டு அதை போட்டு இதை போட்டு இவர் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இந்த மாவு விளைஞ்சு சப்பாத்தி ஓட்ட கணக்கு ஆயிரும். இப்போ நம்மளுக்கு எப்படி பண்ணுறாங்க, ரெடிமேட் சப்பாத்தி கடையில் விற்கிறான், பலசர கடையில் விற்பான், வாங்கிட்டு வந்து அப்படியே கல்லில் ஓட்டோம்னா சப்பாத்தி முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ அது மாதிரி அந்த டேட்டா பர்த்தை வாங்கி அப்படியே டக்குன்னு உள்ளே போட்டோம்னா, ஃபோனுக்குள்ளே போட்டோம்னா உடனே கரெக்டாக ரெடி ஆயிடுது, டமால்னு ரெடி ஆயிடுது. ஆமாம், நம்ம பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிடறோம். அப்போது இப்போ இருக்கிற ஜோதிடர்களுக்கு புதன் வலு தேவையில்லை, சரியா? தேவையில்லாமல் கால்குலேஷன் போட வேண்டியதில்லை. சனி வலுத்து வாக்கு பலிதம் இருந்தாலே போதும், கிளப்பிடலாம் வண்டியை அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான். சரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சதீஷா இந்த திருப்பூர்காரர் பேசிக்கிட்டு இருக்கையில தான் வந்தேன்னு சொன்னேன்ல, நிதிஷ் தான் சொன்னார், 1.5 லட்ச ரூபா கொடுத்து நான் கோர்ஸ் படிக்கிறேன் அப்படின்னாரு. இங்கே சோறு போட்டு சும்மா சொல்லித்தராங்க, சரியா? அதான் கேட்டேன் நான், நேற்று நைட்லேருந்து சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்களாம் சார், அப்படி தானே? பத்தியலா 4 வேளை டீ வேறு, பத்தியலா? தூங்க விடாம டீ கொடுக்க வேற, அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதன்னு அது மாதிரி எழுப்பி எழுப்பி சொல்லித்தராங்கடா அப்படின்ன மாதிரி எப்பயுமே சும்மா வர்றதுக்கு மரியாதை இருக்காதுல்ல. அந்த கணக்கா இப்போ பாருங்க, ஜோதிடத்தை வந்து ஒரு காலத்தில் கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் கிடையாது. போய் ஒருத்தர்கிட்ட பக்கத்தில் உட்காந்துருக்கணும், அவர்கிட்ட பிஏ மாதிரி இருக்கணும், அவர் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். சார் நான் வந்து ஜோசியருக்கு பீடி வாங்கி கொடுத்துருக்கேன், வெத்தலை வாக்கு கோயிலெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் சார், எல்லாம் வாங்கி கொடுத்து தான் அதை நான் வாங்கி கொடுக்கல, அவர் காசு கொடுத்துட்டாரு, போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஆமாம், ஏன்னா நான் காசு போட்டு வாங்கிட்டு வரதா இருந்தால் நான் ஜோசியத்துக்கே வந்திருக்க மாட்டேன். அந்த மாதிரி இந்த 2ல 2க்கு அதிபதி பலமாக இருந்தால், அதே மாதிரி 2ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்தால் அவனை பாருங்க, பேச்சு நல்லாத்தையும் பேசுவாங்க, 10 பைசா செலவு பண்ண மாட்டான். வர கஞ்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, தயவுடன் தனஸ்தானாதி தனஸ்தானத்திலேயே ஆட்சியாக கோனேதான் குமரனுக்கு கோலயத்தில் தனமிருந்தும் மானே தான் மக்கள் பெண்ணீர் மடிநிரம்ப உண்ணாமற் பதனஞ்செய்வான் வீணேதான் போகருட கடாட்சத்தாலே விதமாக புலிப்பாணி உரைக்க கேளுங்கிறார் புலிப்பாணி வாசகத்தில். இப்போ கஞ்சத்தனமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஜோசியரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா எல்லாருக்குமே வந்து பாருங்க அருமையான மனசு இருக்கும், தங்கமான மனசு இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? நம்மகிட்ட பார்த்துட்டு போனவன் நல்லா இருக்கணும், அவன் சரியா இருந்து நம்மகிட்ட திருப்பி வந்து பலன் கேட்க வரணும், அவன் வந்து வீடு கட்டிடணும், அல்லது பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடணும், அல்லது கார் வாங்கிடணும், அல்லது அவனுக்கு குழந்தை கிடைச்சிடணும், தொழில் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். நம்ம சொல்லி வேற அனுப்பிச்சிருவோம், எதே உனக்கு நல்லா வருமையான்னு. அவன் கிளம்பி போனதுக்கப்புறம் நமக்கு கருக்குன்னு இருக்கும், சரியா வருமா, இல்லை எதுவும் சிக்கலாயிருமா, எதுவும் திரும்பி வருவாங்களா?
பில்டிங் என்னமோ ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருப்போம், ஆனால் பேஸ்மெண்ட் ஆடிக்கிட்டே இருக்கும் கிடு கிடு கிடுன்னு. சரியா? இப்படித்தான் ஜோசியம் சொல்கிறோம் நம்ம. ஆனால் வாங்கய்யா, போன மீட்டிங்கில் அப்படிதான் நான் முடிக்க போனேன். அது என்ன நீங்கள் சீக்கிரம் முடிக்கிறீங்க, நான் பேசுகிற கேட்குறக்கா வந்திருக்கேன், நீ உன் பாட்டுக்கு பேசு, நான் கேட்கணும் அப்படின்னாரு பார்த்தீங்களா? சரி, அப்போ இந்த ஜோசியம் சொல்கிறப்ப நமக்கு நடுக்கம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து என்ன ஃப்ராடு பண்ணுறோமோ பீலா பண்ணுறோமோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, இந்த உலகமே நம்மளை உத்து பார்க்கணுன்றாங்கல்ல, அந்த கணக்காக நீங்கள் பேசுகிறதுல நம்ம முடிவு பண்ணுறதுல ஸ்ட்ராங்கான முடிவு பண்ணணும். எது நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்குறேன். இன்னொன்று சொல்கிறேன் சார், நீங்கள் பலன் சொல்கிறதுல ஸ்பீடு இருக்கணும் சார். அதை அப்படி அப்படி எடுத்ததும் டக்குன்னு வரணும். அதை விட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டதுமே ஒரு மணி நேரம் அந்த ஜாதகத்துக்குள்ளே உள்ளே விழுந்து நீச்சல் அடித்து ரவுண்ட் அடித்து திருப்பி வெளியில் வந்து கரையில் எட்டி பார்க்கலாம், அவன் நம்மளையே பார்த்துட்டு இருப்பான், திருப்பியும் உள்ளே போயிடுறது, திருப்பியும் உள்ளே போயிடுறது, எப்படிரா அப்படின்னு. அப்போ அது மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. நமக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் உங்கள் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிங்கன்னா மற்றதை முருகப்பெருமான் ஆண்டவன் கொடுப்பான் சார் உங்களுக்கு. அந்த வார்த்தை தானாக தெரிச்சு விழுகும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் பார்த்த ஜாதகம், ஏன் 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சு அவர் சொல்லுவார் நம்மகிட்ட வந்து, இங்கே வரியா நீ வீடு மாறுவேன்னு சொன்னால் அதே மாதிரி மாறிட்டேன் அப்படிம்பாரு. எங்கே கூட அந்த ஜாதகத்தின வாங்கி பாருங்க, அந்த ஐடியாவே இருக்காது. நம்ம எப்படிடா சொன்னோம் அப்படின்ற மாதிரியே இருக்கும். சரியா? நம்ம தான் சொன்னோமோ, ஒருவேளை இவன் ஏதாவது அப்படியே பிரமேல பேசுகிறானோ இல்யூஷனில் அப்படின்ற மாதிரியான பயம் வந்துடும். ஆனால் எப்படி சொல்லியிருப்போம் சார்? நம்ம தான் சார் சொல்லியிருப்போம். இது எப்படின்னா, ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் நோட்டை வாங்குறது சொல்ல ஆரம்பிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அது வந்து பட்டாசை பற்ற வைக்கிற மாதிரி. நீங்கள் பத்தை மட்டும் வச்சா போதும், பாக்கி வேலையெல்லாம் அதுவே பார்த்துக்கிறோம். மட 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 மடன்னு வெடிச்செறிஞ்சிரும். 10 வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்த்த ஒரு விஷயம் வந்து நமக்கு இன்றைக்கி ஞாபகத்தில் இருக்கும், படக்குன்னு வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாத்துக்கும் வந்து அந்த ஜோதிடம் சொல்கிறதுங்கிறதுல நல்ல மனசு இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கும். ஃபைனான்ஸ்கார மாதிரி நம்மகிட்ட கடன் வாங்குறேன் பூரா நல்லா இருக்கணும், அப்போத்தான் நம்மளுக்கு கடன் கட்டுவேன், அப்போத்தான் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு வாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் நம்மகிட்ட இருக்க மிக உயர்வான எண்ணம் என்ன தெரியுமா? நமக்கு தெரிஞ்ச விஷயம் அடுத்தவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. சரியா? இப்போ வந்து உட்காந்துருப்போம்ல, இப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஜோதிட அறிஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காங்க, அவங்க வந்து பேசுவாங்க. பேசுகிறப்ப அதாவது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறாருன்னு வைங்களேன், இதே எனக்கு தெரியும்ல, அதான் கெட்டு போயிரும்ல அப்படின்னு அவர் அப்படியே நம்ம மனசில் வச்சுக்கிடுவோம். உடனே அது வந்து நல்ல பலன் செய்யும். குரு பார்த்தால், குரு பார்த்தா தான் அப்புறம் சரியாக தானே இருக்கும், என்ன புதுசாக சொல்கிறாரு. அதாவது பாருங்க, ஒரு கருத்து சொல்லலை அதுக்கு எதிர்கருத்து கூடவே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஜோசியத்தில் மட்டும்தான் சார் இது உண்டு, மற்ற எதுலேயும் இருக்காது. அப்போது ஒரு இதை பார்க்குறப்ப வந்து நம்ம ஒரு பேச்சு சொல்கிறோம் அப்படின்னா உடனே அதுக்கு எதிர்கருத்து வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோல் போஸ்ட்டு 2 பக்கமும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கிட்ட அடிச்சிங்கன்னா இங்கிட்ட அடிப்பாங்க, பந்து அடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு அப்படின்னு. முதல்ல நம்மகிட்ட வேணுங்கிறது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சது நான் ஒன்று சொல்கிறேன், அக்செப்டன்ஸ்னு ஒன்று வேணும். அக்செப்டன்ஸ்னால் என்ன?
மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் வேணும். அடுத்தவங்க சொல்கிற கருத்துக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். அதனால தான் நான் சொன்னேன், வர்ற நம்ம கிளைண்ட் வந்து பேசுகிறாங்களா அவங்கள பேச விடுங்க. பாவம் வீட்டில் தான் பேச முடியல அவனால், அதை இங்கே வந்தாவது பேசிட்டு போறியான், அதனால் என்ன இருக்குது பேசுகிறான்னு சொல்லி பேச விட்டுறலாம். அதுக்கப்புறம் கேட்டுட்டு தான் அப்புறம் சொல்லணும் இல்லையா? அப்போ தான் பேசி தீக்கிறதுங்கிறது. சிலர் தீர்த்துட்டு பேசுவாங்க. சிலர் சொல்லுவார், இந்த மாதிரி பையன் சொன்னபடியே கேட்க மாட்டேன், எனக்கு தெரியும்டா, அதே குரு அக்கிரமாய் போய் கிடக்கலையா, அப்புறம் என்ன செய்யறது, இவன் உருப்பட மாட்டான், இப்படி ஆரம்பிச்சா என்ன செய்யறது, அவன் பாவம் பெத்தவன் இல்லையா, எப்படினாலும் சொன்னபடி கேட்க மாட்டானா, என்னைக்காவது சரியா வருவானான்னு அந்த ஆதங்கத்தில் வந்து கேட்பார். அதை விட்டுவிட்டு இது இப்படித்தான், நீ வந்து இவன் உருப்படி ஆக மாட்டான் அப்படின்னு பேசுறதை விட நீங்கள் இப்படி சொல்லி பாருங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் உன் பையன் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான்னா அதுக்கு காரணம் என்ன? ஏ அவங்க ஆத்தா குடும்பமே அப்படித்தான்டா, எவன்டா சொன்னா கேட்குறியான் உன் மாமனார் வீட்டில், அது மாதிரி தேப்பா பிள்ளையும் பெற்று வச்சிருப்பா உன் பொண்டாட்டி அப்படின்னு ஆரம்பிங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப கரெக்டாக சொன்ன நீ. பட் என் கல்யாணத்தப்ப எங்கடா தொலைஞ்ச நீ, அப்பவே பொருத்தம் பார்க்கல சிக்கியிருந்தேன்னா நான் சிக்கியிருக்க மாட்டேனே அப்படின்னு ஆரம்பிப்பார் இல்லையா? அப்போது அவங்களுக்கு கொடுக்குற பலன் வந்து இங்கே பாரு, ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் 2 வருஷம் போச்சுன்னு வையேன், உன் பையன் நிச்சயமாக சொன்னபடி கேட்பான், இல்லாட்டி உன்னை விட்டு வெளியில் போய் அவன் முன்னுக்கு வருவான், முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 வருஷத்தில் இந்த ஆள் இம்சை தாங்க வீட்டை விட்டு ஓடிடுவான்னு அர்த்தம். நம்ம இப்படி சொன்னோம்னா எப்படி ஆகும்? இப்போ எதை சொல்கிறது, எப்படி சொல்கிறது? சொல்லல் வல்லன் ஜோதிடன் அவனை இகல் வல்லல் யாருக்கும் அரிது அப்படின்றாங்க வள்ளுவர் சொல்கிறார். அந்த சொல்ல தெரிஞ்சவன் இருக்கார். அந்த ஒரு தங்கப்பாண்டி ஐயா பேசல சொன்னார், அந்த ஜோசியம் சொல்கிறதுல சொல்ல தெரிஞ்சிருக்கணும், அந்த சூழ்நிலையை கையாள தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த சூழ்நிலையை கையாள தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னாக்க, இது மாதிரி 4 பேர் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்தாலாம் வராது. நம்ம இறங்கி கம்பு சுத்தணும், சரியா? அப்போ ஃபீல்டில் இறங்கிடணும். இறங்கி இது என்ன சொல்லுது, இது எப்படி சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு. அப்போது தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகடல் அன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அகுதே வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியை கண்டார் அப்படின்னு சொல்லி கம்பர் எழுதுவார். ராமபிரானை பார்த்தா அப்படி பார்த்துட்டே இருக்க தோணுமா? அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம், பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னம்னா இதே தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். கடந்த 4-5 வருஷமாக 10 வருஷமாக இதே தான் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் ஃபீல்டில் இறங்கிடணும், நீச்சல் மாதிரி சைக்கிள் மாதிரி. அப்போ நம்ம இறங்கி வந்து அடிச்சாத்தான் அந்த இதில் வந்து எமினென்ட்டே வரும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது சார். நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரையில பாருங்கள், எத்தனை பேர் லைம் லைட்டுக்கு வந்துடுறாங்க, கட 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 கடன்னு வந்துடுறாங்க இல்லையா? முந்தியெல்லாம் நான் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க போகிறேன்னு ஒரு ஊரே போயிடுவாங்க, மெட்ராஸ் பக்கம் மொத்தமாக ஏற்றிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் ரொம்ப சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இருக்கிற இடத்துலையே உங்களை வெளிப்படுத்திக்கிறதுக்கான 1000 வழிமுறைகள் இருக்குது. சோசியல் மீடியா இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போது நம்ம இதை பயன்படுத்தி லைம் லைட்டுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ இந்த இடத்துல மேடையில் நின்று நான் பேசிகிட்டு இருக்கிறேன்னா நான் மட்டும்தான் பேசணுங்கிறது இல்லை, நாளைக்கு நீங்களும் பேச போகிறீங்க.
இங்கே கொடுக்கக்கூடிய மாலை மரியாதை அத்தனையும் உங்களுக்கும் வரப்போகுது. அப்போ நமக்கு என்ன செய்யும், அந்த முதல்ல மேடை ஏறுறப்பத்தையும் பெரிய உதறலாகி போயிடும். எப்படி வந்து நம்ம பேசுகிறப்ப மைக்கை வாங்கி அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னது எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்கப்பா அப்படின்ற மாதிரியே இருக்கும் இல்லையா? கூச்சமாக இருக்கும். இப்போ தெரியாது, நீங்கள் மேடை ஏறி நில்லுங்க, அப்போ தெரியும். அப்போது மேடையில் பேச பேசத்தானே வரும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நாளும் நடையும் நடைப்பழக்கம், கொடையும் நட்பும் தயையும் பிறவி குணம்ன்றான் நாலடியாரில். அப்போ இதெல்லாம் வந்து எப்போ வரும்? நம்ம பேச பேசத்தானே வரும். அப்போ பேசித்தானே பழகணும். அப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம பழக பழக வரக்கூடிய சைக்கிள் மாதிரி, நீச்சல் மாதிரி, வேறு எப்படி சொல்லலாம், அது மாதிரியான ஒரு துறை. ரெண்டாவது, இந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்க நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள் அல்லது அதிர்ஷ்டசாலிகள். உங்களுக்கு பணத்தில் பெரிய ஆள், பதவியில் பெரிய ஆள், அதிகாரத்தில் பெரிய ஆள், வயசில் பெரிய ஆள், எல்லா பேரும் உங்கள் முன்னாடி வணங்கி நிற்பாங்க, தலை வணங்கி நிற்பாங்க சார். அப்படி ஒரு தொழில் இது. சரியா? இப்போ ஒரு பாயிண்ட் வந்துடும், அம்பிட்டு பெரிய என்கிட்ட மடங்குறியான் அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி. அதாவது நமக்கு அந்த கெத்து வந்துடும். எப்படி, எனக்கு இந்த ஊர் எஸ்பிஏவே தெரியும் தெரியுமா, டிஎஸ்பியே என்னைய கேட்காம என்னமும் செய்ய மாட்டார் அப்படின்ற மாதிரி இப்படி இறங்கிடுறது. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் ஒன்று உண்டு. எப்படின்னா, நம்ம வந்து எனக்கு டைமே இல்லை, நான் ஃபோனே எடுக்க முடியாது, அவ்வளோ பிஸியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்ல. நம்ம பிஸியான ஜோசியர் அல்லது நம்ம பிஸியாக இருக்கோம்னு நினச்சிட்டு இருப்போம். சார், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பூரா ஜோசியரும் பிஸியாக தான் இருப்பாங்க, எல்லா ஜோசியரும் பிஸியாக தான் இருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது. உலகத்தில் பூரா பேர்த்துக்கும் பிரச்சனை இருக்குது. சரியா? ஒருத்தரையாவது எழுப்பிவிட்டு நீங்கள் யாராவது ஒருத்தர் கையை தூக்கி, இப்போ ஐயா கூப்பிட்டாங்க, மேசராசிக்காரங்கள் எங்கள் கை தூக்குங்கன்னா எல்லாம் தூக்கணும் இல்லையா? எங்க பிரச்சனை இல்லாதவங்க கை தூக்குங்கன்னு சொல்கிறேன். நம்ம பிரச்சனையை பற்றி தானே பேசுகிறோம், ரைட்டா? நம்ம அதை தானே டீல் பண்ணுறோம். எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே நான் நிம்மதியாக இருக்கேன். யாராவது ஒருத்தரை கை தூக்க சொல்லுங்கள். இந்த அம்மா தூக்கிட்டாங்க. நிம்மதியாக இருப்பது எப்படி அப்படின்னு. ஏன்னா கழுத்தில் ருத்ராட்ச இருக்கையிலேயே நினச்சேன், நான் பூராத்தையும் துறந்து விட்டேன், எல்லாத்தையும் வெறுத்து விட்டேன் அப்படிம்பாங்களே தவிர, பற்றுக பற்றற்றான் பற்றினை, ரைட்டாமா? அது மாதிரி வேணா நிம்மதியை தேடி போகலாமே தவிர வேற என்ன சொல்றது. அதாவது அது என்ன நல்ல நல்ல பாடல், திருமூலர் பாடல் எனக்கு வரமாட்டேங்குது, இப்போ டக்குன்னு வரமாட்டேங்குது. சரி, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒன்று சொல்லிடுறேன். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புறனைந்தும் காடாமணி வழக்கே. ரைட்டாமா? கரெக்டாக சொல்லிட்டேனா? ஏன்னா ருத்ராட்சம் போட்டவங்களுக்கு திருமூலர் தெரிஞ்சிருக்கும். சரி, ஆக நம்மளை மாதிரியே எல்லாரும் பிஸியாக இருக்காங்க சார், நம்மளை மாதிரியே எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க சார். இப்போ நீங்கள், நான் அதைத்தான் சொன்னேன், நம்ம மகளிர் அணியை மட்டும் பாருங்கள், யாராவது சிரமப்படுறவங்க இருக்காங்களான்னு பாருங்க, யாரும் கிடையாது. எல்லாம் 5000 ரூபாய்க்கு கீழே சேலையை கட்டிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி இல்லை, ஒருத்தர் காட்டன் புடவை தான் கட்டிட்டு வந்தாங்க. அந்த காட்டன் புடவைக்கு பட்டு புடவையோட விலை கூடங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. இந்த பார்த்தீங்களா, அனுபவம் பேசுதுடா ராசா அந்த மாதிரி.
சரி, அதனால மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும். அதாவது நம்மளை போலயே எல்லாரும் பிஸியா இருப்பாங்க, நம்மளை போலயே எல்லாரும் புத்திசாலியா இருப்பாங்க, அறிவாளியா இருப்பாங்க. எல்லாரும் புத்திசாலிங்கிறது, அதாவது நம்ம மட்டும்தான் அறிவாளி, பாக்கி இருக்க பூரா தகரவாளி பிளாஸ்டிக் வாளின்னு நினச்சிக்க கூடாது. அப்படி இல்லை, எல்லாரும் அறிவாளி. அதாவது எப்பயுமே கொல்லம்பட்டரில் ஊசி விற்கணும்னு சொல்லுவாங்க, சந்தையில் போய் தான் ஒரு கடை வைக்கணும், அங்கதான் போய் விற்கணும். அப்போது 10 ஜோசியர் இருக்கிற இடத்துல நம்ம போய் உட்காரணும் சார். நம்ம போய் உட்காந்தா தான் நம்மளோட யூனிக்னஸ் என்னங்கிறது வெளியில் வரும் இல்லையா? அதை விட்டுட்டு யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்குடா டீ ஆத்துறன்ற மாதிரி நம்ம தனியாக போய் உட்காரக்கூடாது. அந்த வகையில் ஜோதிடத்துறையில் இறங்கி இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த அறிஞர்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் வாழ்த்துக்கள். இதில் நிறைய பேர்த்துக்கு வந்து நான் பேரை சொல்லி சொல்லணும். இப்படியே பேரை சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அவர் இப்பவுமே மைக்கு வந்து உள்ளேருந்து சொன்னார், இப்போ வெளியில் வந்து நின்று சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா பிடிங்கிக்குவார். அதனால் ஏன்னா இவர் எவ்வளோ பெரிய பிடிங்கன்னு அவங்க வீட்டுக்காரம்மா கேட்டால் தானே தெரியும். முதல் பாயிண்ட் நம்மளோட பவுண்டரி என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுக்கு எல்லை கோடு என்ன, ஏறு கோடு என்னன்னு தெரியணும். அந்த ஏறு கோட்டுக்கு போனதும் இறங்கிடணும். அதை விட்டுட்டு நான் மறுபடியும் ஏறிக்கிட்டு தான் அதாவது இது ஒரு வியாதி மாதிரி. அதாவது மைக்கை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சிலர் பேசவே வராது, சிலர் நிறுத்தவே மாட்டான். அதாவது இந்த சைக்கிளில் ஏற்றி விட்டது இறங்கவே தெரியாது, அவன் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே இருப்பான் பார்த்தீங்களா, அது மாதிரி ஓட்டிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி ஆள்கிட்ட என்ன செய்யறது, அப்புறம் பிடிங்கிட்டே ஆகணும் மைக்கை. டைம் வேறு ஆகுது இல்லையா, எல்லாத்துக்கும் பேச வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா. அதனால் மீண்டும் நம்ம இன்னொரு நல்ல மேடையில் சந்திக்கலாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நமது நண்பர்கள் ஆள்போல் தலைகளைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முடியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.
சிவா திருச்சிற்றம்பலம். எங்களுடைய சிஆர் அஸ்ட்ரோ நிறுவனம் சார்பாக எங்களுடைய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவர்கள் ஐயா ராஜாசங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கின்றார்.
ஆக்சுவலாக இந்த பொன்னாடையா